இலிங்க மூர்த்தி என்பது சிவபெருமானின் அருவுருவ வடிவமாகும். இது பரமசிவரின் பரம்பொருள், ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவுடன் இணையும் தத்துவத்தை குறிக்கும் வடிவமாகும். இலிங்கம் உருவம் இல்லாத அருவுருவ திருமூர்த்தியாக கருதப்படுகிறது. அதனால் உருவம் உண்டு, உறுப்புகள் இல்லை என்ற தன்மையுடன் சிவபரம்பொருளை பிரதிபலிக்கிறது. இது சகல நிட்களையும் உடைய திருமேனி என்றும் அழைக்கப்படுகிறது. இலிங்கத்தின் மூன்று பகுதிகள் உள்ளன. மேல் பாகம் (பாணம்), சிவரின் பிரபஞ்ச சக்தியாக தலைவர், நடுப்பகுதி பலிபீடம், பூஜாரி மற்றும் பக்தர்களை பாதுகாக்கிறது. அடிப்பகுதி ஆவுடையார், பரமசிவரின் உலகத்திற்கு நன்மை வழங்கும் சக்தி. இது சிவனை அருவுருவத்துடன் ஆன்மிக சக்தியாக வெளிப்படுத்துகிறது. இலிங்கம் சிவ வழிபாட்டின் மிக முக்கிய வடிவமாகும். இதன் வழிபாடு பழமையானது. நடுகல் வழிபாடு, யோகி மற்றும் முனிவர்களின் அம்மதமான வெற்று தூணாக இருந்து வந்த நடைமுறைகளால் தோன்றியதாகவும் பார்க்கப்படுகிறது. சிவலிங்கம் மூன்று வகைப்படும். அவ்வியக்தம் அருவுருவம், வியக்தம் உடல் விவரம் தெளிவானது, வியக்தாவியக்தம் உடல் உள்ளது ஆனால் உறுப்புகள் ஒளியின்றி என அழைக்கப்படும் வகைகள் உள்ளன. இவ்வாறு இலிங்கம் சிவபெருமானின் அளவுகோல் அற்ற வரலாற்றுச் சின்னமாகவும் ஆன்மிக பரம்பரையாகவும் ஒப்பிடப்படுகிறது.
ஸ்ரீ மகாசக்தி ஜோதிட நிலையம். ஃபோன் மூலமாக உங்களின் பணப்பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல முறையில் தீர்வு காண அணுகவும். தொடர்புக்கு 9515466718.